பாயிண்ட் கொஸ்டின் சாயல்குடிடா. டேய் Sayalkudi five two five two.
Point goes to Sayalkudi five two.
கையை கழுவுறேன், கையை கழுவிக்க. Point question Sayalkudi
Point goes to Sayal Star six two.
six two.
Second ரவுண்டுக்கு யார் போகிறோம் சாப்பிட்டு வந்துருங்க.
யாரு எப்படி
சாப்பிட்டு நீங்க வந்துருங்க. அடுத்தடுத்து நாங்க போட்டுருவோம். சாப்பிட்டு உடனே வந்துருங்க.
பாப்போம் டீம் எப்படின்னு.
முடிஞ்சு செகண்ட் ரவுண்டு
நீங்கள் எங்கே போன காலையிலேருந்து அவனை ஆளை காணோம்.
உள்ள போகும்போது பேசிட்டு பாக்குறாங்க.
இன்னும் ஒரு வேலை ஆயிடுச்சு.
எந்த வீட்டு
இந்த கப்புக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது பெரிய
அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது மற்றும் உறுதியானது.
ஒட்டவே இல்லையா? கடை அடைக்க போய் கடை இருக்காடா?
யாரும்
ஆள் வந்துட்டாரு, அதை ஒட்ட முடியல.
ஏன்?
கப்பு நான் இப்ப தான்டா வாங்கிட்டு வந்தேன்.
கப்பு அதை எழுதுறதுக்கு ஒன்றும் எசவே இல்லாம வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ, அப்படின்னா இவன் இந்த அந்த ஆர்டிஸ்ட் கொடுத்த கைட் எழுதி எல்லாம் கொண்டு போய் தானே
பீஸை முடிச்சிட்டாங்கடா.
அது என்னைக்கு எழுதுறது? அது கப்பு ஆறு கப்பு இருக்கு, ஒட்ட
இந்த சார் உடனே எழுதி கொடுப்பாடா சரவணன்ட்டான் சரவணா.
ஏ பால் அவுட்டு.
கொடுத்துருக்கு, ஒட்டி தரேன்.
Point goes to Mariyur three six.
இது அம்பேத்கர் முறையிடாம
அம்பேரிடம் யாரும் முறையிட வேண்டாம்.
எங்கே வந்து உட்காந்துட்டியா?
உட்காரியா? உட்காரு.
அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது மற்றும் உறுதியானது.
KULALI triple seven triple seven மூணு ஏழு எழுநூத்தி எழுபத்தி ஏழு KULALI மூணு ஏழு
ஏய் அம்பேர் திருப்பி ஈஸியானதுப்பா, யாரும் உழப்ப கூடாது.
எழுநூத்தி எழுபத்தி ஏழு. லைவ் சேவை
நேரத்தை அத்துரு நீ மட்டும் தான் வந்திருக்க. ஏ பாயிண்ட் ஆ அசிமே
வீட்டுக்கு போங்க.
தள்ளுடா டேய் தள்ளுடா. Point Sayalkudi
Point goes to Sayalkudi seven three.
seven three. வெளியே கூட போல இங்க. ஏய் இங்கிட்டு வாங்கடா டேய், இங்கிட்டு வாங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
போ சாப்பிடு போ.
பாயிண்ட போடணும் வாங்க.
டேய் இவனுக்கு கூட டேய்
Point Sayalkudi eight three.
Point goes to Sayalkudi eight three.
சாப்பிடுறோம் உட்காந்து சாப்பிடுறோம். இந்த இதை காத்து வச்சு போங்க. டேய் இது என்ன செய்யணும் யாசரு?
லைன் நம்பி யாரா இருக்கிறது?
என்ன செய்யணும்?
Point goes to Sayalkudi.
டேய் லைட்டா காத்து. டேய் கமா லைட்டா ஏறு புடுறா. அது ஏறு புடிங்கடா.
ஏ தள்ளு தர சொல்லு சபீர்.
உள்ள போ உள்ள போ உள்ள போ.
அம்பேரிடம் யாரும் முறையிட வேண்டாம்.
இப்படி திரும்ப மடிச்சுக்க உட்காருங்க. இப்படி உட்காந்து
டேய் எல்லா பேரும் உட்காந்துட்டீங்கன்னா இங்கே பந்தெடுத்து போடுற யாரா இருக்கிறது?
Nine three.
எனக்கு பிடிக்க தெரியாது.
சரி, நீ வீடியோ எடுக்கல, ஹலோ போயிட்டு இருக்கா லைவா?
Point goes to Mariyur
தம்பி தம்பி கொஞ்சம் ஓட்டம்
ah ஆசிமே
four nine.
மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் ஓட்டம் வாங்க.
இங்கிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு
ஏய் ஒழுங்கா சாப்பிட்டு ஏழை சிந்திட்டு கிடக்கூடாது.
போங்க சாப்பிட்டு வாங்க.
எனக்கு தெரியாது.
கிடையாது
பத்து எடுக்க
ஒழுங்கா சாப்பிட்டு
Point goes to Sayalkudi
Point goes to Sayalkudi ten four.
போகணும். போகணும், தம்பி வேறு போகணும். தருகா டெக்கரேஷன் பண்ண வேறு போகணும்.
எங்கே
பந்து பந்தாங்க போடு, பந்தாங்க போடு.
ஆள் இல்லை. தருகா டெக்கரேஷன் பண்ணணும்ல.
வீடு இப்படி போட்டா அப்படியே தொடச்சிட்டு அப்படியே அப்படியே தேடுறது.
சரியா டேய் யார் யார் இருக்கா?
நான் தான் போகணும். அங்கே இன்னொரு ஆள் செம்பது கூட இருக்காப்புல.
Point goes to Sayalkudi
நாளைக்கு காலையில் தான் சந்தனம்
ஆமாம், நாளைக்கு நைட்டு.
eleven four.
பாட்டி வச்சு நாளைக்கு நைட்டு ரெண்டு
ஆமாம், நாளைக்கு நைட்டு.
மச்சான் நீ சாப்பிட்டீங்களா?
ஓ
சாப்பிடுவியா? இருக்கியா? சாப்பிடு.
Point goes to Sayalkudi
Point goes to Sayalkudi
twelve four.
தெரில,
twelve four.
நம்ம அதுக்கு போறதே போகவே இல்லை.
நெல்லை அபுபக்கர்னு ஒருத்தர் வராப்புல.
அந்த பக்கம் அந்த சப்ஜெக்டே நமக்கு வேணாம்.
நெல்லை அபுபக்கர்னு ஒருத்தர் வராப்புல.
நல்ல புக்கரா? நல்ல புக்கர் நல்ல பாடாரு.
அவரோட ஒரு லேடிஸ் கேரளா.
ஆனால் நீங்கள் சண்டை சண்டை ஓட்டில் தேத்தி விட்றீங்க
இல்லை,
Twelve four.
Twelve four.
அது வராது சண்டை.
அப்படிதான் சொல்லுவீங்க.
இல்லை, போனாட்டம் வரல.
Side change,
இல்லை சார், போனாட்டம் வந்து சண்டை விட்டாங்க.
போட்டான் ஏன் வெளியே வந்து சாப்பிட
Side
என்னது அது?
மயிறு
side change.
மதியானமே போட்டாங்க. மதியானம் எ- எதனால வந்ததுன்னு செட்டுக்காரனால வந்தது
வேற
இதற்கு அடுத்து ஆட உள்ள அணியினர் ஐபா ஸ்குவாட்
முருகன் லேடிஸ்.
சொன்னாங்க. பழைய இவர் தான் முதல்ல இருந்து போட்டுட்டு இருக்காப்புல.
வெர்சஸ் மூக்கையூர் சென்ட் ஜேம்ஸ் அணியினர் வெகு விரைவில் தயாராக இருக்கவும்.
அவர் மண்டை போட்டு போயிடுவாரு.
இதற்கு அடுத்து ஆட உள்ள அணியினர் ஐபா squad versus Mookaiyur Saint James.
point goes to
Point goes to Mariyur five twelve.
five.
ஓடிட்டு இருக்கும்போது அடுத்த டைம் சடக்குன்னு ரெடியா இருக்கு. வேணும் டைம் இல்லை.
டேய் டேய் உழப்பு டேய் கத்தாதீங்க.
டேய் டேய் கத்தாம இரு.
Point goes to Sayalkudi
Point goes to Sayalkudi thirteen five.
thirteen five. Point goes to Mariyur
Point goes to Mariyur six thirteen.
six thirteen. Point goes to Sayal
Point goes to Sayalkudi fourteen six.
fourteen six. இதுவா? இது சாயல்குடி இருபத்தி நாலு. அது நான் மூக்கியூர்.
Point Sayalkudi.
Point goes to Sayalkudi fifteen six.
Fifteen six. என்னது?
இவி இவி அந்த சேரை மட்டும் எடுத்தாங்க.
இதற்கு அடுத்து ஆட உள்ள ஐபா ஸ்குவாட் அணியினரும் மூக்கையூர் அணியினரும் தயாராக இருக்கவும்.
கேட்கல. Point goes to Mariyur.
Ah உட்காருங்க,
Point goes to Mariyur
ஆ மாப்பிள்ள நான்
இங்க வாங்க உட்காருங்க.
seven fifteen.
நான் இவ்வளோ நேரம் உட்காந்து இருந்தேன், அதுக்கடியே நிற்கிறேன்.
அதுக்கும் சரி உட்காருங்க, சாப்பிட்டுட்டேன் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
Point goes to Mariyur.
Point goes to Mariyur eight fifteen.
சாலடி இது எந்த தெரு இல்லையாடா?
நம்ம தெருவுதான் வெளியே சொல்லிட்டு
ஆ எல்லாம் கலந்தானா? நான் அந்த தம்பி தெரியும்.
Point goes to Sayalkudi.
மாப்பிள்ளை
Point goes to Sayalkudi sixteen eight.
Sixteen eight. இல்லவா? லிப் எது இதுக்கு பேரா? லிப்ரோ அது நல்லா இருக்கா சொன்னாங்க. Point goes to Mariyur.
Point goes to Mariyur nine sixteen.
Nine sixteen. Point goes to Sayalkudi.
Point goes to Sayalkudi seventeen.
Seventeen nine.
ம் குந்தியா நான் தருவால போய் டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன்ப்பா. நானும் அத்தலப்பா மட்டும்தான் டெக்கரேஷன் பண்ணான். இன்னும் டெக்கரேஷன் முடிக்கல, சாமான் தான் வாங்கிட்டு வந்திருக்கு.
உட்கார்றா, சேர் இருக்குல்ல,
ஆ இப்போ அங்கதான் இருந்தேன் இவ்வளோ நேரம், அதே வரல இங்க.
உட்காரு சும்மா.
நானு ஆ என்னது சொல்லுங்க.
சரி,
ஆ சரி வை, நான் வா.
Point goes to Sayalkudi eighteen eleven.
இப்போதான் சாமான்ல வாங்கிட்டு வந்தேன் போய் டெக்கரேஷனுக்கு எண்ணூற்றி ஐம்பது ரூபா வந்துச்சு. இல்லை அவர் தான் வாங்கியிருக்காரு. அவர் சொன்னாப்புல டெக்கரேஷன் சாமான் வாங்கினா நீங்கள் தான் ஏற்றுக்கிறணும் அப்படின்ட்டாரு.
அது யாருக்கு?
Point goes to Sayalkudi
கடைக்கு லைட்டா
Nineteen eleven.
nineteen eleven.
Point goes to Sayal
Point goes to Sayalkudi twenty eleven.
twenty eleven. Point goes to Mariyur.
Point goes to Mariyur twelve twenty.
Twelve twenty. சாப்பிட விடுடா அவனுக்கு. அவன் நல்லா வேலை பார்த்துருக்கான்.
Point goes to Mariyur thirteen twenty.
Thirteen twenty.
உருட்டனை எதுக்கு எடுத்தாலும் தூக்கி தூக்கி டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தா அப்படித்தான் நடக்கும்.
Point goes to Sayalkudi twenty one thirty.
Twenty one thirty.
Point goes to Mariyur fourteen twenty one.
ஏய், இதே டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்களா?
Point goes to Sayalkudi twenty two fourteen. இதற்கு அடுத்து ஆட உள்ள ஐஃபா ஸ்குவாட் அணியினரும் மூக்கையூர் சென்ட் ஜேம்ஸ் அணியினரும் தயாராக இருக்கவும். Point goes to Sayalkudi twenty three fourteen.
Team அப்போ டீம் வந்துட்டாங்க.
Point goes to Mariyur fifteen twenty three. Point goes to Mariyur sixteen twenty three. Point goes to Mariyur seventeen twenty three. Point goes to Sayalkudi set ball twenty four seventeen. Match win by Sayalkudi. இதற்கு அடுத்து ஆடவுள்ள ஐஃபா ஸ்குவாட் அணியினரும் மூக்கையூர் சென்ட் ஜேம்ஸ் அணியினரும் உடனே ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.